YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியில் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத சனியாக வரும். இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து பல விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கும்பராசியிலேயே சனி இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது கடன் மேலே கடன் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியாக இருக்கும். ஒரு முடிவே இல்லாமல் கம்மா போட்டுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டின மாதிரியாக இருக்கும். ஒரு முடிவு வரணும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் பலவிதமான நன்மைகளை சேர்த்து கொடுத்துரும். வரவுகள் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. வரவுகள் என்னவோ வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி செலவு பார்த்திங்கன்னா வரவு வர்றதுக்கு முன்னாடியே ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கும். பத்து ரூபா வரப்போகுது அப்படின்னு நம்ம ஒரு முடிவில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இருபது ரூபாய்க்கான செலவு ரெடியாக இருந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையிலேயே போய்கிட்டே இருக்கே, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா, இதே காரணமாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. இதோட இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்கரம் அடைஞ்சது இல்லையா, அப்போ திரும்பவும் விரய சனியில் வந்து உட்காந்தது. ஒரு லாஸ்ட்டு நம்ம ஜூலை மாதத்தில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை மாதத்துக்கு. ஸோ அது என்ன பண்ணியிருக்குன்னா அதிகபட்சமான சுமைகளையும் கொடுத்துருச்சு. திரும்ப புது புது செலவுகள், வீட்டில் வந்து சின்னதாக ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பெருசாக ஒரு செலவில் போய் முடியும். எல்லாமே வந்து ஏதோ சின்னதாக ஆரம்பிச்சது முடிச்சது அப்படின்ற மாதிரி முடியவே முடியாது. எதில் கை வச்சாலும் வேலை வளர்ந்துக்கிட்டே போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர் வருமானம் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் இருந்திருக்கும். செலவு அதிகமாக இருக்குது, வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் வருமானம் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையிலையும் இருந்திருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இதெல்லாமே வந்து லூப்பில் போகிற மாதிரி திரும்ப திரும்ப அதுவே வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைக்கிற மாதிரியும் இருந்திருக்கும். என்ன செய்தாலும் நல்ல பேர் அப்படின்றது வாங்க முடியாத ஒரு ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல சனியுடைய அமர்வு மீன ராசியில் போய் அமர்ந்த உடனே நமக்கு வந்து அதிகபட்ச பாரத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த ஜென்ம சனி இப்போ தான் வந்து நம்மளை விட்டு கிளியராக விலகிறார். விலகக்கூடிய சனிக்கு பேர் தான் வந்து பாத சனி. ஸோ இப்போ மீன ராசியில் சனி உட்கார்ந்த உடனேயே பலவிதமான நிம்மதி, அதாவது அப்பா முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீருவார். ராசியில் உட்காரார், அதாவது ஜென்ம ராசியில் உட்கார்ந்துருந்தவர் மீன ராசியில் உட்கார்றார். ரெண்டாவது வீடு, அதாவது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். தனகாராதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு அப்படின்ற பட்சத்தில் குரு ஆட்சி பெறக்கூடிய வீடு. அந்த வீட்டில் வந்து நமக்கு சனி உட்காரும்போது பலவிதமான நன்மைகள் அப்படின்றது ஒன்று சேர கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் உங்கள் பிறப்பு கட்டத்தில் மீன ராசியில் குருவோ சுக்கிரனோ இருக்கிற மாதிரியான ஒரு கட்டமாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பான முறையில் காசு மழை கொட்டியே தீரும். வேலையில் நல்ல பதவிகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது ஏற்படுத்தி கொடுத்துரும்.
சின்ன சின்ன அதாவது குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது அது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது தான். அதை வச்சு நீங்கள் கலக்கம்லாம் அடைய வேண்டாம். சனி வந்து உட்காருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பலன்கள் கொடுக்குமானா உடனுக்குடன்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அதோட வைப்ரேஷன் நல்ல பாசிட்டிவான விஷயங்களை காட்டத்தான் செய்யும். சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எப்பயுமே தனஸ்தானம், அது வாக்குஸ்தானமும் கூட. பேச்சில் சுதாரிப்பு ரொம்ப வேணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் நீசப்படக்கூடிய ஒரு ராசி தான் நமக்கு வந்து இந்த மீன ராசி. அந்த காரணத்தினால பேச்சில் ரொம்ப உஷாராக பேசணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த நாளில் இந்த டைமில் இதை பண்ணுறேன் அப்படின்னு வாக்கே கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்காம மெத்தனமாக பேசி முடிக்க பாருங்கள். இன்னொருத்தங்க செய்ய வேண்டிய வேலையை உங்கள் தலையில் சுமத்துறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால் பேச்சில் வாக்கு கொடுக்கக்கூடாது. யார்கிட்டையும் வந்து அவதூறு பேசக்கூடாது. யாராவது ஒரு நண்பரை பற்றியோ இல்லை அயர் உயர் அதிகாரிகளை பற்றியோ நம்ம வந்து பின்னாடி புறம் பேசுறது, இந்த மாதிரி காமெடி பண்ணுறது கூட பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம விளையாட்டாக பண்ணுவோம், அது வினையாக மாறத்துக்கு உண்டான வழிவகைகள் செஞ்சு கொடுத்துரும். சனி வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் பாதியும் நெகட்டிவ் பாதியும் கலந்து கலந்து தான் கொடுப்பார். ஸோ நம்ம நேர்மையாக நடந்தோன்னா எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக வந்துடும். விளையாட்டாக கமெண்ட் அடித்தா கூட அது நமக்கு நெகட்டிவாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாக்கு சுதாரிப்பு ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா புதன் நீசமாக இருக்க ஒரு காரணத்தினால. சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணாலும் நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஜாஸ்தியாக வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய உழைப்பே உழைக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு அந்த பதவி உயர்வுகள் வர்றது, அதே மாதிரி நமக்கு வந்து சம்பள உயர்வு அதிகமாக கொடுக்கறது, கம்பெனி மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒன்று சேர வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. குரு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனிலேருந்து ஆஃபர் வர்றது, புதுசாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் வரும். மதிப்பு மரியாதை கூடும். இது நாள் வரைக்கும் நம்மளை கண்டுக்கவே இல்லை, நம்ம ஃபேமிலியில் இருந்தாலுமே எவ்வளோ உழைச்சி போட்டாலும் நம்ம பேரே தெரியல, நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, கருவேப்பிலை மாதிரி தூக்கி போடுறாங்க அப்படின்ற மாதிரி தாக்கங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கிறதுக்குண்டான சூழல்லாம் இருக்கும். நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணீங்க, இது நாள் வரைக்கும் நாங்கள் சொல்லலை அப்படின்னு சின்ன சின்ன டைலாக்லாம் வரும். மனசு கொஞ்சம் திருப்தி அடைகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சனியுடைய மூன்றாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்ப ராசிக்காரர்களுக்கு நான்காவது வீடாக வருது. அதாவது தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல சனி பார்வை படுறதுனால ஆல்ரெடி அங்கே கோச்சார குருவும் உட்கார்ந்துருக்காரு. இந்த குருவோட சனி வந்து சங்காத்தம் கொள்றாரு, அதாவது இணைவு பெறுது. இந்த இரு இணைவுகள் நன்மைகளை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய தாயாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் குணமாகறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் கட்டுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி வந்து சுகஸ்தானத்தில் உட்காந்தா நம்ம வந்து ரொம்ப ஜாலியாக நிறைய லக்ஸுரியாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்களை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். டக்குன்னு சிக்கனமாக மாறிட்டோம் அப்படின்ற பேர் வரும் இல்லையா, அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நம்மளை மாற்றிக்கணும். கொஞ்சம் லக்ஸுரியாக செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை தலையில் தட்டி சிக்கனமாக்கி விட்டுடும். ஸோ அவங்களா பண்ணும்போது பெரிய அடியாக இருக்கும். அதனால் நம்மளாக கொஞ்சம் சிக்கனத்தை கையாளுறதுன்றது நமக்கு எந்த பேரடியும் வராமல் நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய ஏழாவது பார்வை. சனியோட ஏழாவது பார்வை கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம்.
ஸோ இது ஆயுள் ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வை முழுசாக விழுது. அப்படி விழுற பட்சத்தில் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு இருக்கும்போது, ஆல்ரெடி வந்து கும்பராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் சற்று முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது, அந்த சுகருக்காகவோ இல்லை பிபிக்காகவோ ஏதோ நாட்பட்ட அலர்ஜி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு முடிவுக்கே வராமல் இருக்குது, ஆயுளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோன்ற பயமெல்லாம் தயவு செய்து விட்டுடுங்க. சனி பார்த்தாலே நமக்கு வந்து ஆயுள் விருத்தி அப்படின்றது கண்டிப்பான முறையில் ஏற்படும். அது கேது வேறு இருக்கிற காரணத்தினால சனி கேது சேரும்போது கொஞ்சம் செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கேது நகர்வு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறமா நமக்கு வந்து கேதுவும் நகர்ந்து போயிடும். கேது நகர்ந்ததுக்கு பிறகு உங்களுக்கு அந்த ஏழாவது பார்வைன்றது நிம்மதியாக கிடைக்கும். அதாவது பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, மாற்று மருத்துவம் செய்கிறது, உடல்நிலை ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாமோ அதெல்லாம் கண்டிப்பான முறையில் பண்ண முடியும். வரவுகளை வந்து பார்த்திங்கன்னா சேமிக்கிறதுக்கு உண்டான த அந்த சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் சேரும். சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது வீட்டை பார்க்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. சனியுடைய ஏழாவது பார்வை நம்மளுடைய எட்டாம் வீட்டை பார்க்கும்பொழுது நமக்கு மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சனியுடைய பத்தாவது பார்வை கும்பராசிக்காரர்களுடைய லாபஸ்தானம் பதினோராம் வீடு. இந்த வீட்டை சனி பார்க்கும்பொழுது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் வரும். எல்லாருக்கும் நம்ம பரிசுகள் கொடுக்குறோம், பணமெல்லாம் கொடுக்குறோம், எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இந்த மாதிரி விஷயம்லாம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு பரிசுகள் வர்றது, லாபங்கள் அதிகமாக வர்றது, பணத்தை சேர்த்து வைக்கலாம், இந்த மாதிரி புதிய புதிய விஷயங்களை வாங்கலாம். வீட்டுக்காக வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடு கட்டுறதுக்கோ வாங்குறதுக்கோ, அப்படி இல்லைன்னா பழைய வீடை புதுப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்க பிளான் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் இந்த இரண்டரை ஆண்டு இருக்கு இல்லையா, இந்த சமயத்தில் கண்டிப்பாக செய்யறதுக்கு உண்டான வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். லாபஸ்தானத்தை சனி பார்க்குதுனாவே சின்ன சிறு தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, பெரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் லாபம் பணமழைகள் கண்டிப்பாக கொட்டியே தீரும். அந்த ஒரு விஷயம் இருக்குது. பூமி சார்ந்த வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு விவசாயம் இந்த மாதிரி விஷயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரி ஆளுங்கள் எல்லாருக்குமே நல்ல லாபம் கொழிக்கக்கூடிய வருஷமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா குறிப்பாக அவங்களுக்கு படிப்பு மேலே புதிய உற்சாகத்தோடு படிக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு ஆர்வம் அப்படின்றது ஜாஸ்தியாகவே இருக்கும். இதுக்கு முன்னாடி மெத்தனமாக இருந்த நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே இப்போ தான் வந்துட்டு சுறுசுறுப்புன்றது கூட போகுது. ஞாபக சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமா புத்துணர்ச்சியோடு படித்து நல்ல ஞாபக சக்தியோட நல்ல மதிப்பெண்கள் வாங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. ஏழரை சனிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஆரம்ப விரய சனியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜென்ம சனியாக இருக்கட்டும், இல்லைனாக்கா நமக்கு பாத சனியாக இருக்கட்டும், இந்த ஏழரைக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த கடன் வந்து உங்கள் தலையில் விழுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வட்டிக்கு பணம் கொடுக்கணும்னு பிளான் பண்ணிங்கனாலும் அந்த பிரச்சனையும் உங்களுக்கு முதல் ஓடி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய காலமே இந்த ஏழரை சனி காலத்தில் மட்டும்தான். பணத்தை விரயமாக்கணும்னு நினச்சிங்கன்னா மட்டுமே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுதி எல்லாம் வாங்கிட்டு ப்ராப்பராக எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுங்க. வெறும் வாய் வாக்க கைமாத்தா கொடுக்குறேன்னு கொடுத்தீங்கன்னா அதை வாங்குறது பெரிய போராட்டமாக ஆகிடும். அதனால் அதை ரொம்ப முக்கியமான கவனத்தோடு நடந்துக்கோங்க. பண விஷயம் அப்படின்றது தான் வந்து நட்புகளையே சீர்குலைய செய்யக்கூடியது. அதனால் நட்பு வட்டத்துக்குள்ளே பணம் கொடுக்கல் வாங்கல் எது இருந்தாலுமே உஷாராக நடந்துக்கோங்க. பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொடுக்கக்கூடிய அந்த ஃபார்ம் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. எல்லாத்துலேயுமே முன் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் வரும்போது மேக்சிமம் உங்களை நீங்கள் நழுவ வச்சுக்கோங்க. அதாவது அந்த இடத்துல இருக்கவே இருக்காதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்கள் தலையில் வந்து விடிகிற மாதிரியான சூழ்நிலையும் காணப்படுது. அதனால் உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலை. எதுதான் என்ன கிரகப்பெயர்ச்சிகள் நடந்தாலும் எனக்கு நல்லது நடந்ததே கிடையாது அப்படின்னு ரொம்ப சோர்வாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பான முறையில் பலவித நல்ல மாற்றங்களும் முன்னேற்றத்துக்குண்டான வழிவகைகளும் செஞ்சே தீரும். கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் உக்ர தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தாராளமாக போகலாம். சனீஸ்வரனை பார்க்கணுன்னா சனிக்கிழமையில் போயிட்டு ரெண்டு எள் தீபம் ஏற்றிக்கோங்க. நவகிரகங்களில் ஒரு ஒன்பது சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. ரொம்ப நேரம் அங்கே வெயிட் பண்ணாதீங்க. நவகிரகங்கள் கிட்ட போனீங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம வந்து அங்கே போன வேலையை பார்த்துட்டு வந்துடணும். அங்கேயே உட்காந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏன்னா சனி வந்து மாறுற சமயத்தில் வீரியங்கள் அதிகமாக இருக்கும். டைரெக்டாக போய் நம்ம பார்க்குறது அப்படின்றதே வேண்டாம் தான் நான் சொல்வேன். ஸோ இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. காக்காவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கர்மாக்கள் கழியப்படும். கர்மா அதிகமாக உள்ள ஒரு ராசின்னா அது கும்ப ராசி தான். அந்த காரணத்துக்காக தான் எவ்வளவு நல்லது செய்தாலும் நல்ல பெயர்கள்லாம் வர்றதில்லை. அதனால் காக்காவுக்கு உணவு வைக்கிறது, அதுக்கப்புறம் ஏழைங்களுக்கு யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, செருப்பு தேஞ்சு போச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுட்டு மாற்றிக்கோங்க. பழைய செருப்பு சென்டிமெண்ட்டுன்னு சொல்லி எடுத்து எடுத்து வச்சுக்காதீங்க. பழைய செருப்பு இல்லாமல் அப்படியே நமக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தைச்சி தைச்சி போடுறது இந்த மாதிரி விஷயங்களும் தொழில் வந்து விருத்தியாகாமல் கொண்டு போயிடும். அதனால் வேணும்னா வச்சுக்கணும், இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு அடுத்து வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. செருப்பு தானம் கொடுக்கறது கூட மிகப்பெரிய பலன்களை கொடுத்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்பராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.